ஆதரவை தெரிவிச்சு அந்த மகன் நல்லபடியாக அவர் வெற்றி பெற்று வரணும்.
வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
சுகிர்தராஜா சபேசன் இவரது பெயர் இன்று சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது என்பதை எவராலும் மறுத்துவிட முடியாது. இலங்கையின் Ampara மாவட்டத்தின் திருக்கோவில் விநாயகபுரமே சபேசனின் சொந்த ஊர். இசையில் ஆர்வமுள்ள இவர் 2013ஆம் ஆண்டு சக்தி சூப்பர் ஸ்டார் சீசன் 5இன் இரண்டாவது வெற்றியாளர் என்பதும் விசேடாம்சமாகும். இலங்கையிலிருந்து தமிழகத்தில் கால் பதித்துள்ள சபேசன் சர்வதேச அளவில் மக்கள் மனங்களில் இடம் பிடித்து தனது கனவை நனவாக்க வேண்டும் எனும் இலக்குடன் தமிழகத்தின் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் இசைப் போட்டியில் பங்கு பற்றினார். நடுவர் மனம் வென்ற சபேசன் பாடல் போட்டியில் தெரிவு செய்யப்பட்டு வெற்றியின் முதற்படியை எட்டியுள்ளார்.
இது போதும்.
சங்கீத வகுப்புக்கு நான் தான் அவரை கூட்டிக் கொண்டு சேர்த்தேன். இரவில் நாங்களும் நித்திர வந்துருவோம். 12 1 மணிக்கு பாட்டு தான் கேட்கும். ஆள் மிச்சம் கஷ்டப்பட்டவர். கடைசியாக அவர் அங்கே செலக்ட் ஆகினதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
இப்ப தைரியமா நான் சொல்லுவேன் சார், அம்மாட்ட, அம்மா ஜெயிச்சிட்டேன்.
மியூசிக்னா நல்ல விருப்பம். சக்தி சூப்பர் ஸ்டார்ல ரெண்டாம் இடத்துக்கு வந்ததுதான். என் மகனை நிறைய பேருக்கு அதுக்கு புறம் தெரியும். சக்தி போனதுக்கு பிறகு அதுக்கு புறாணி வேற இந்த பிரமாண்டமான மேடைக்கு அந்த மகனை எல்லா மக்களும் என் மகனுக்கு ஆதரவை தெரிவிச்சு அந்த மகன் நல்லபடியாக அவர் வெற்றி பெற்று வரணும், அவர் பாடணும் என்றுதான் என்கிட்ட சொல்லுவார் எந்த நேரம்.
விடாமுயற்சியும் அதீத திறமையும் கொண்ட சுகிர்தராஜா சபேசன் போட்டியிலும் இசையிலும் வெற்றி பெற வாழ்த்துகள்.
என்னுடைய சொந்தங்களே, நான் ஜெயிச்சிட்டேன்.